வாழை என்பது தண்டு, பூ, இலைகள் கொண்ட செடி மட்டுமே. முழு தாவரமும் மருத்துவ குணங்கள் நிறைந்தது. வாழை மரத்தின் பூ துவர்ப்பு மற்றும் இனிப்பு சுவை கொண்டது. அல்சர் மற்றும் மூச்சுக்குழாய் அழற்சி போன்ற பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சையளிக்க இந்த மலர் பாரம்பரிய மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த தண்டு காய்கறியாக பயன்படுத்தப்படுகிறது. இது நார்ச்சத்து நிறைந்தது. இதனால் சிறுநீரக கற்களை வெளியேற்ற உதவுகிறது. இந்தியாவின் தென்பகுதியில் அன்றாட வாழ்வில் வாழை இலைகளை பயன்படுத்தி வாழை இலையில் உணவு பரிமாறும் பாரம்பரிய தோற்றம் உள்ளது. தோல் எரிச்சலுக்கும் நல்லது. தீக்காயங்கள் மற்றும் சிறிய காயங்கள் முதலியன குணமாகும். வாழைப்பழத்தில் அதிக அளவு இரும்புச்சத்து இருப்பதால் இரத்தத்தில் ஹீமோகுளோபின் உற்பத்தியை அதிகரிக்கிறது. எனவே இது இரத்த சோகைக்கு மிகவும் நல்லது. வாழைப்பழங்கள் உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு ஒரு சிற்றுண்டியாக நன்றாக வேலை செய்கின்றன. வயிற்றில் அமிலத்தன்மையை நடுநிலையாக்குவதால் புண்களுக்கு சிகிச்சையளிக்க இதை அடிக்கடி சாப்பிடலாம். இந்த மென்மையான மற்றும் மென்மையான பழம் வயிற்று சுவர்களை எரிச்சலூட்டாது.